Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த அழகான பிரம்மாண்டமான ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை அலங்காநல்லூர் போகிற வழியில் இருக்கிற சிவன் கோவில் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. குறிப்பாக Sikkandar Savadi பக்கத்தில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு போர்ட்டிகோ வசதியோடு நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான லுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஹால் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் தாங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய மாடுலர் டைப் கிச்சன். ஸோ கிச்சனை எந்த அளவுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி தாங்க. இந்த வீட்டில் ஓவராலாக 3 BHK இருக்குங்க. அதாவது 3 பெட்ரூம் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்லா வந்து ஸ்பேஷியஸான லுக்கில் மாஸ்டர் பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப சட்டிலான கலர் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் மற்ற 2 பெட்ரூமே உங்களுக்கு வந்து அட்டாச்சு கபோர்ட் ஃபெசிலிட்டிலேருந்து அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டிலேருந்து நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக தாங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 1475 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 4.5 சென்டில் இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு இன்னொரு நெக்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டே வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூமில் நீங்கள் வந்து ஸ்பேஷியஸாக வந்து நீங்கள் தனியாக செப்பரேட்டாக டிவி பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறனால பக்கத்துலேயே உங்களுக்கு பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, சிவன் கோவில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் Radiance Cinemas இந்த மாதிரி வசதியெல்லாம் இருக்குங்க. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய இன்னொரு பெட்ரூம். இன்னொரு பெட்ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஜக்கூசி வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய வீடுகளில் லக்ஸரியான வீடெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜக்கூசி வசதி வந்து கண்டிப்பாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அண்ட் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற அந்த வீட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் 95 lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். ஸோ ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க. www.hariom1979 website பேஜும் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.